இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும் எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறும்ன்றது என்னோட நம்பிக்கை அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன் இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம் அதுக்கு காரணம் என்னென்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும் எதெல்லாம் செய்யலாம் நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்டில் போட்டிருக்கீங்க எல்லாருமே அதான் சொல்றீங்க உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதா இருக்குது நீங்க சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லைங்களா இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமா இருக்கு ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னு அது இறைவன் செயல் தாங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் எப்படி ஏற்பட போகுது வாழ்க்கையின் வாழ்வாதாரம் எப்படி முன்னேற்றத்தோடு இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறேங்க சிம்ம ராசிக்கு சூரியன் எந்த இடத்திலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி தராருன்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா சிம்ம ராசியினுடைய ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சூரிய பகவான் தான் உங்கள் ராசிநாதன் அப்படி இருக்கும்பொழுது அவர் உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்துட்டார்னா எல்லாமே உங்களுக்கு மாறுதல் தாங்க அவரோட சப்போர்ட் அனுகிரகம் உங்களுக்கு எப்பொழுதும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அதில் ஒரு சில சமயம் மாறுதல்களாக மாறும்பொழுது தான் சில சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் வராது ஆனால் பெரும்பாலும் உங்களுக்கு அவர் எப்பொழுதும் ஒரு நல்ல ஒரு இடத்திலிருந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தாங்க இருப்பார் இவ்வளவு நாளும் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியிலேயே இருந்து தான் உங்களுக்கு பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மாறுதல்கள் இருந்ததுனால இப்போ செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு மாறிடுறார் அப்போ அவர் எப்படிப்பட்ட பலன்களை இதனால் கொடுத்துட்ருந்தாரோ அதே தான் கண்டினியூ ஆகுது மாற்றம் கிடையாது இப்போ உங்களுக்கு தைரியமாக இருப்பீங்க அப்போ எப்படி இருந்தீங்களோ அப்படியே தான் மாறுது எந்த விதத்திலும் அவர் உங்களுக்கு பாதகமான பலன்களை கொடுக்கல நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு தன்னம்பிக்கையோட தைரியத்தோட எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கார் சிம்மராசியை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு மாற்றங்கள் நல்லா இருக்குங்க சூரியன் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு என்ன ஒன்று கோவத்தை அதிகப்படுத்துகிறாருங்க டக்குன்னு கோவம் வரும் யாராவது ஏதாவது சின்னதாக பேசிட்டாலோ உங்களை ஏதாவது தவறாக சொல்லிட்டாலோ இல்லை பிடிக்காத விஷயங்களை செய்துட்டாலோ உங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்காது இல்லைன்னா ஈகோ வரும் அது உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் இதெல்லாம் உங்களுக்கு சின்னதாக ஒரு மன கஷ்டத்தையும் மனக்கசப்பையும் ஏற்படுத்து அதனால் முடிந்த வரையிலும் கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி பண்ணி தாங்க ஆகணும் கோவம் வேண்டாம் எல்லா இடத்திலும் தப்பு நம்ம நடக்காம இருக்காது அப்படியே நடந்தாலும் அதை வந்து சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணோம் இல்ல அதை சொல்லி திருத்துறதுக்கு முயற்சி பண்ணோம் அந்த இடங்களில் கோபப்பட்டா எல்லாம் சாத்தியமாகுமான ஆகாது அது இன்னும் உங்களுக்கு மேலும் பிரச்சனையும் மன கஷ்டத்தையும் தான் கொடுக்கும் விட்டு கொடுக்கும் தன்மையை எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா அளவுக்கு நிம்மதி கிடைக்கும் ஏன்னா முதல்ல நிறைய இடத்துல விட்டு கொடுத்துட்டு ஏமாந்துட்டாங்க இப்பெல்லாம் விட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க யாரே நம்ப முடியலைங்க அப்படிங்கிற சொல்லக்கூடிய உங்களோட வாய்ஸ் என்னை கேட்குது இருந்தாலும் உங்களுக்கு நிம்மதி வேணும் மன நிம்மதி வேணும் சில இடங்களில் நீங்கள் அமைதியாக இருப்பது உங்களுக்கு வாழ்வாதாரத்தை சிறந்து விக் விளங்க வைக்கிறதாக இருக்குதுங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் சந்திரனை பார்க்கும் பொழுது மன அமைதி அவருக்கு எடுக்கிறாரு ஏதோ ஒரு விதத்தில் மன அழுத்தம் கொடுக்குறார் அது உறவுகளால் இருக்கலாம் குடும்பத்திலையும் இருக்கலாம் நட்பு வட்டாரத்தில் இருக்கலாம் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு படிப்புனால கூட இருக்கலாம் ஒரு படிக்கிறோம் மறந்து போச்சுன்னா உடனே நமக்கு டென்ஷன் ஆகும் மறந்து போயிட்டோமே அப்படின்ற ஒரு கவலை குற்ற உணர்வு இதெல்லாம் வரும்பொழுது உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் சரியாக செய்துட்டா சரியாக செஞ்சு முடிச்சு அதில் சக்ஸஸ்னால் சந்தோஷம்தான் ஆனால் அதில் சின்னதாக ஒரு மன உளைச்சல் வர்றது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதாவது தவறு நடந்துருச்சுன்னா இது எல்லாம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமே இருக்காது ஒரு கோவம் அதட்டல் எல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும் ஏன்னா எப்பயுமே நீங்கள் தான் அந்த தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவர்களாக பெரும்பாலான இடத்துல இருக்கிறீங்க அதனால் அந்த பொறுப்பில் இருக்கும் பொழுது ஒரு கட்ஸோடு இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது ஆனால் அதுவே வந்து சில நேரங்களில் உங்களுக்கு எல்லா இடத்திலும் டென்ஷனை கொடுத்துருது ரொம்ப நிம்மதி இல்லாமல் வேகமாக செயல்படுவது மனபாரம் வேலை சுமை இது எல்லாமே அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது அதுக்கு இடம் கொடுக்காதீங்க முடிந்த வரையிலும் உங்கள் நிம்மதியை நீங்கள் தான் தேடணும் இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம் எந்த கிரகம் எப்படி வேணாலும் இருக்கட்டும் நீங்கள் கொஞ்சம் யோசித்து எல்லாத்தையும் செயல்படுத்துங்க கோபப்படுறதுல ஒரு அர்த்தமும் இல்லை கோவப்பட்டுட்டால் எல்லாம் சாத்தியமாகமானாலும் ஆகாது அதனால் சிந்தித்து செயல்படக்கூடிய இடத்துல தான் இருக்கீங்க ரொம்ப சிந்தித்து செயல்படுங்க கொஞ்சம் அமைதியை உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றி அமைச்சு கொடுக்குதுங்க அடுத்ததாக பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்குறாரு ஒரு அளவுக்கு உங்களுக்கு உரிய வளர்ச்சி கிடைக்குது முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குதுங்க தொழிலில் ஒரு லாபகரமானதாக இருக்கும் தொழில் இல்லைங்க நான் வே வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன்றவங்களுக்கு சொந்த தொழில் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது சாதகமான பலன் கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது நான் எதாவது புதுசாக தொழில் தொடங்கலாமா தாராளமாக செய்யலாம் இருக்கிற தொழிலே நம்ம முதலீடு நல்லா போடலாமா தாராளமாக போடலாம் நீங்கள் நினைச்சிங்கன்னா இப்போ சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கலாம் ஏன்னா குரு உங்களுக்கு நல்ல அமைப்பிலிருந்து நிறைய மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு அடுத்ததாக பார்க்கும் பொழுது திருமணம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குதுங்க இப்போ திருமணம் வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நல்ல வரண் அமையக்கூடிய காலகட்டமும் இது குரு பலன் இருக்கு நல்ல ஒரு நிதானத்திற்குரிய காலங்கிறதுனால எதை செய்தாலும் திருப்திகரமாக செய்யக்கூடிய அமைப்பை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கிறார் இப்போ தொழில் வளர்ச்சி நல்லா நல்லாயிருக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆர்வம் ஏற்படும் திருப்பி திருப்பி நீங்கள் படிச்சுதான் ஆகலாம்னா ஒரு முறை படிச்சிட்டாலே நான் எல்லாத்துலேயும் அது சரியாக பண்ணிவிடுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க இப்போ நீங்கள் மறுபடி மறுபடியும் படிக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கீங்க ஏன்னா சந்திரன் கொஞ்சம் சரியில்லாத பொழுது மனக்கவலை உண்டாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பதட்டம் வரும் அதனால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பதட்டம் இருக்காது குரு பகவான் அந்த மாதிரியான அமைப்பில் தான் இருக்காது திருமண யோகம் உண்டாகுது குடும்பத்துக்குள்ளேயும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குது சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது வீடு கட்டலாம் கிரம பிரேசம் பண்ணலாம் திருமண யோகம் உண்டாகுது ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையில் சுபமங்கலமாக நேரமாக இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகள் இருக்குங்க அப்படி இல்லை என்றால் நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது குரு பகவான் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறார் இதெல்லாம் உங்களுக்கு மாறுதல் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சிம்ம ராசிக்கு எல்லா விதத்திலும் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குறாரு கடுமையான முயற்சிகள் திருப்பமான பலன்கள் கிடைக்கிறதா இருக்குது சூழ்நிலை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது தொழிலில் முன்னேற்றம் இருக்குதுங்க சனி பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்குறாரு நினைத்தது எல்லாம் நிறைவேறக்கூடிய காலமாக தாங்க இருக்கு கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டால் மட்டும் போதும் எல்லா விதத்திலும் சனியால் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்குது தவறு கிடையாது கெடுப்பலன் உங்களுக்கு அதிகமாக இல்லை அதனால் கொஞ்சம் என்ன பேசும் பொழுது கவனம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் ஒரு வாக்கு கொடுத்துட்டிங்கன்னா அதை கண்டிப்பாக நிறைவேற்றணுன்ற எண்ணத்தோடு இருந்தால் கொடுங்க இல்லைன்னா அந்த இடத்துல வாக்குறுதிகளை மட்டும் கொடுக்காதீங்க ஏன்னா சனி பகவான் அதை தான் பார்ப்பார் வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றணும் இல்லையா பேசாமல் இருக்கணும் வாக்கு கொடுத்துட்டு ஏமாத்துறது இல்லை வந்து வாக்கு கொடுத்துட்டு அது செய்ய முடியாமல் ஏதோ ஒரு சூழ்நிலையால் தடைப்படுதுன்னா அந்த இடத்தில் சனி பகவான் அவரோட வேலையை காமிப்பார் பிரச்சனை கொடுத்துடுவார் ஏதோ ஒரு சங்கடம் இருக்கிற மாதிரியான சூழ்நிலை கொடுக்கும் அதனால தான் ஏன் வாக்குறுதியை கொடுக்க வேணாங்கிற முடிஞ்சால் அன்னைக்கு செய்வோம் இல்லைன்னா விட்டுருவோம் அது தப்பு கிடையாது செய்கிறேன் அப்படி சொல்லிட்டு ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டா அன்றைக்கி செய்ய முடியலைன்னா அது உங்களுக்கும் மன கஷ்டம் தேவையில்லாத அது ஒரு சங்கடத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் கொடுக்குறாருங்க பார்த்து நிதானத்தோடு செயல்படுவது உங்கள் விருப்பமான ஒன்றாக இருக்கணுங்க புதன் பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க புதன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் வேகமாக செயல்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிற இப்போ எதா ஒன்று செய்யணும்னா நிதானமாக செய்ய மாட்டேங்க கொஞ்சம் வேகமாக ஃபாஸ்ட்டாக பண்ணி எதையாவது நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு வரணுன்ற எண்ணம் ஏற்படும் அதே போல் எல்லா விதத்திலும் வெளிப்படையாக இருக்கக்கூடிய உங்களது வாழ்வாதாரம் கொஞ்சம் மாறுதல் அடையும் கொஞ்சம் எதாக இருந்தாலும் ரகசியமாக வச்சுக்கிறது நல்லது இப்போ எதையாவது வெளியே சொன்னீங்கன்னா அது பழிக்காமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதனால் தொழில் ரகசியமாக இருந்தாலும் சரி குடும்பத்தில் உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி வெளியில் சொல்லாமல் அமைதி காப்பது உங்கள் லட்சியமாகவே இருக்கணும் உங்களுக்கு அதுதான் லட்சியம் மனசுக்குள்ளே ஆயிரம் காவலாக இருந்தால் வெளியே சொல்லிட்டா வெளியே கொட்டிட்டா எல்லாம் தீந்துடுன்னு வாய்ப்பே இல்லைங்க நீங்கள் மட்டும் வெளியே சொல்லி பாருங்கள் ஒரு நாளில் முடிய வேண்டிய பிரச்சனையை பத்து நாள் இருப்பாங்க நமக்கு பத்து நாள் உளைச்சல் பத்து நாளும் தலைவலி பத்து நாளும் அவமானம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருவாங்க யாரும் இன்னைக்கு வந்து அந்த ஒரு டைம்லாம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடியெல்லாம் ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் இல்லை பிரச்சனை ஏற்படாமல் இருக்கணும் தான் பார்த்துக்கிட்டாங்க இப்போல்லாம் மற்றவங்களுக்கு பிரச்சனை வந்தால் தான் சந்தோஷப்படுறாங்க அந்த அளவுக்கு மாறி இருக்குது உலகம் அதனால் அதற்கு தாந்தா போல் நாம் சரியாக மாற்றிக்கணும் இல்லைன்னா நமக்கு தேவையில்லாத வீண் வம்பு விளைய விளையக்கூடிய அனைத்துமே நடக்கும் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை முடிந்த வரையிலும் உங்களை உங்களுக்காக நீங்கள் மட்டும் பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் எல்லா விதத்துலையும் மாறுதல்கள் இருக்குதுங்க ராகவும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க எல்லா விதத்திலும் கடவுளோட அனுகிரகத்தை ஏற்படுத்துகிற தைரியத்தை கொடுக்குற தெளிவு கொடுக்குற சிந்தனை எண்ணங்கள் எல்லாம் சரியாக அமையும்படி எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாறுதல்களை கொடுக்குறார் அதே போல் ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த முயற்சிக்கு அவர் பக்கபலமாக இருப்பார் ராகு பகவான் முயற்சி செய்கிறீங்களா செய்யுங்க நான் அதுக்கு வந்து துணையாக இருக்கிறேன்றா போல உங்களுக்கு நிறைய துணையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை ராகு கொடுக்குறாருங்க ராகு மட்டும் நல்ல திசையில் இருந்து நல்லது பண்ண நமக்கு கோடீஸ்வர யோகம்ன்றது இயல்பான ஒன்று தாங்க அப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் பண வரவு இருக்குது பொருளாதார மாற்றம் இருக்குது தொழிலில் ஒரு சீரான நிலை ஏற்படும் தொய்வு இருக்காது ஏமாற்றம் இருக்காது அதே போல் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு மாறுதல் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாறுதல் கிடைக்குது அரசாங்க உத்தியோகமாக தனியார் உத்தியோகமாக அந்த வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை ஏன்னா தன்னம்பிக்கை அவர் கொடுக்குறாருனாலே உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குது ஏதா இருக்குன்னு பார்த்துக்கலாம் எல்லா விதத்திலும் முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு திருப்புமுனையாக இருக்குது தொழில் முயற்சி உங்களுக்கு வெற்றிகரமானதாக மாற்றி கொடுக்குறாருங்க குடும்பத்திலேயும் ஒரு ஒற்றுமை ஏற்படும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் நீங்களிடும் மனக்கசப்பு நீங்களிடும் தெளிவு கிடைக்கும் ஓரளவுக்கு நிதர்சனமான ஒரு எண்ணங்கள் ஏற்படும் இப்போ புரிதல் இருக்கும் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய புரிஞ்சிக்க ஆரம்பிச்சுருவீங்க எதுக்கெடுத்தாலும் சண்டை சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட புரிஞ்சிக்காமல் சண்டை போட்ட காலெலாம் இருக்குது விட்டு கொடுக்காம இருந்துருப்பீங்க இப்போ அந்த ஈகோலாம் விட்டுட்டு இப்போ நீங்கள் சரியாக இருக்கணும்னா உங்களுக்கு ராகு சப்போர்ட் பண்ணுற அதற்கு தாந்தா போல நீங்கள் தான் மாறிக்கணும் நல்லது நடக்கும்னு நினச்சா நல்லதே நடக்கும் ஆனால் நீங்கள் இன்னமும் நான் வந்து கோபமாக தான் இருப்பேன் ஈகோ தான் பார்த்துட்டு இருப்பேன் நான் ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அந்த இடத்தில் நீங்கள் தோக்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கணும் என கணவன் மனைவி குடும்பத்தில் நீங்கள் மட்டும் கொஞ்சம் அனுசரணையாக இருந்தால் மட்டுந்தாங்க அந்த குடும்பத்தை நிமிர்த்தி கொண்டு போக முடியும் அந்த தெளிவான எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும் அடுத்தது பார்த்திங்கன்னா கேது கேது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தாலும் சில வேலைகள் அதாவது ஒரு வேலை ஆரம்பிக்கிறீங்கன்னா அது வேகமாக செயல்பட முடியாத அளவிற்கு கேது உங்களுக்கு தடையை கொடுக்குறாரு இருந்தாலும் அது பெரிய பாதிப்புகள் இல்லை இருந்தாலும் பார்த்துக்கணும் இந்த டைம் அப்படி இருக்குது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாம் இல்லை அதற்கான பொருட்கள் கிடைக்காம இருக்கலாம் பணம் உங்களுக்கு சரியாக அமையாமல் இருக்கலாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் தேவையில்லாத வீண் சிரமங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது வீண் விரயங்கள் ஏற்படக்கூடியதாக கேது பகவான் கொடுப்பார் அதே போல் தொழில் போட்டி உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு போட்டியாக வரக்கூடிய சிலர் வரவாங்க சில நேரங்களில் அது உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தாத அளவுக்கு நீங்கள் நான் பார்த்துக்கணும் யார் எப்படி வந்தாலும் என்னோட இடத்த எங்கேயும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் தக்க வச்சுக்கணுன்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த காலகட்டமும் அற்புதமான காலகட்டமாக தாங்க இருக்குது உடம்பு பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு உடம்பு எப்படி இருக்குது ஏதா இருக்குன்னு உடனடியாக மருத்துவரை பார்க்கறது நல்லது எதாவது பிரச்சனைனா அதை நீங்கள் அலட்சியப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது இன்னொன்று பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும் பேசும் பொழுது ரொம்ப நிதானமாகவும் தெளிவாகவும் பேசணும் குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்திக்கணும் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களோ பேசுகிறதோ ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்குறதோ சின்ன தவற பெருசாத வந்து கண்ணுக்கு முன்னாடி வச்சு காமிக்கிறதோ எல்லாம் செய்யாதீங்க மனுஷனாக பிறந்தால் தவறு நடக்க தான் செய்யும் அதை அடுத்த கட்ட நாம் செய்ய மாட்டோமா அப்படின்னு யோசிக்கணும் நீங்கள் நாம் எந்த தப்புமே செய்யலையா நீங்கள் யோசிச்சுட்டாலே எதிர்க்க இருக்கவங்கள நீங்கள் கோச்சிக்கவே மாட்டீங்க அதை மட்டும் பார்த்துக்கோங்க இப்போ எல்லா நேரமும் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது மன உளைச்சல் ஆகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது இறைவனை வணங்குங்க இறைவனோட அனுகிரகம் இருக்குது சிம்மத்திற்கு அதனால் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் இருக்குது குலதெய்வத்தோட அருள் இருக்குது எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலமாகத்தாங்க இந்த காலம் உங்களுக்கு இருக்குது